Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரியுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து குரோதி ஆண்டுடைய 10வது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான 6ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படி என்ன முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளை ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியானது தை மாதத்தில் வரக்கூடிய சஷ்டி. ஆக்சுவலி தையில் வரக்கூடிய சஷ்டி மிகவும் அற்புதமான சஷ்டி. இந்த சஷ்டியுடைய சிறப்பு பற்றி ஆல்ரெடி நான் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த சஷ்டியில் நாளை நாள் உங்கள் ராசிக்காரங்க எந்த உணவுப் பொருளை நாளை ஞாயிற்றுக்கிழமை தானம் செய்தால் வாழ்வில் வளம் சேரும் அப்படிங்கிறத தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கண்டிப்பாக வாழ்வில் வளம் சேர்வதற்கு என்ன உணவுப் பொருளை தானம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு மறக்காமல் தானம் செய்து பயன்பெறுங்க. கண்டிப்பாக இந்த தான நாளை நாள் உங்கள் ராசிக்காரங்க நீங்கள் செய்யும்போது வாழ்க்கையில் நல்ல வளம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சேரும். தை மாத ஞாயிற்றுக்கிழமை செய்யக்கூடிய தானத்துக்கு அவ்வளோ ஒரு பலன் இருக்குது. நாளைய சஷ்டி இருக்கிறதுனால முருகனை நினைத்து இந்த தானத்தை செய்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நல்ல வழி பிறக்கும். ஸோ உங்களோட ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு என்ன தானம் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மேஷராசி. மேஷராசிக்காரங்க குலதெய்வ வழிபாட்டை தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதோடு நாளை நாள் முருகன் கோவில் வாசலில் இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு முடிந்தவரை தானங்கள் செய்து வரணும். அதே போல் மாற்றுத்திறனாளிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வது மிக நல்ல பலனை தரும். உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவு நீங்கள் வந்து நாளை நாள் வெற்றி பெறணும்னு நினைக்கிறீங்களோ, அதற்கு அடித்தள மக்களுக்கு உதவி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியானது அமையும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான தானங்கள் செய்திடுங்க. ரெண்டாவது ரிஷபராசி. ரிஷபராசினர் ஏழை எளியோருக்கு திருமணத்திற்கு தேவையான நிதி உதவி அல்லது பொருள் உதவி செய்யுங்க. வாழ்வில் தடையற்ற முன்னேற்றமானது ஏற்படக்கூடும். நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முருகன் கோவிலுக்கு சாம்பார் சாதம் செய்து அதை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செய்தீங்கன்னா செல்வமானது உங்களுக்கு பெருகும். ஒரு 5 பேருக்கு 9 பேருக்கு இந்த மாதிரியான எண்ணிக்கையில் சாம்பார் சாதம் செய்து அதனை தானம் செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு செல்வம் பெருகும். நெக்ஸ்ட்டு மிதுன ராசி. மிதுன ராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் முருக வழிபாடு செய்வது அவசியம். அதோடு நாளை நாள் வெண்பொங்கல் செய்து அதை கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு தானம் செய்து வந்தீங்கன்னா நற்பலன் கிடைக்கும். மேலும் முன்னோர்கள் வழிபாடு செய்வது மிக நல்ல பலனை தரும். அன்னதானம் செய்வது மட்டும் இல்லாமல் நாளை நாள் ஏழை மாணவர்களுக்கு கல்விக்கான உதவிகள் செய்தீங்கன்னா செல்வங்கள் தேடி வரும். அதனால் கல்விக்காக ரொம்ப கஷ்டப்படுறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து உதவிகள் வந்து செய்வீங்க. அதாவது உங்கள் ராசினர் உங்களால் முடிஞ்ச உதவிகளை அவங்களுக்கு செய்யுங்க. நெக்ஸ்ட்டு கடகராசி. கடகராசிக்காரங்க நாளை நாள் பசுமாட்டிற்கு உணவு வந்து தானம் செய்வது சிறப்பு. இதனால் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையானது நீங்கி செல்வமானது சேரும். அது மட்டும் இல்லாமல் ஏழை மக்களுக்கு தேவையான மருத்துவ உதவியும் நாளை நாள் மருந்து வாங்கி அவங்களுக்கு தருவது போன்ற உதவிகள் செய்து வந்தீங்கன்னா நிம்மதியான வாழ்வு பெறலாம். அதனால் கடகராசிக்காரங்க இந்த மாதிரி சில தான தர்மங்கள் நாளை சஷ்டியில் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு சிம்மராசி. சிம்மராசிக்காரங்க நாளை ஒரு நாள் ஏழை மற்றும் மாற்றுத்திறனாளிகளாக இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யுங்க. அதனால் புண்ணியங்கள் உங்களுக்கு சேரும். அதே போல் ஞாயிறு நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி வந்திருக்கிறதுனால நீங்கள் முருகன் கோவிலுக்கு தயிர் சாதம் செய்து அங்கே இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு தானம் செய்தீங்கன்னா மனவேதனை மறைந்து அமைதியானது கிடைக்கும். அதனால் சிம்ம ராசிக்காரங்க நாளை நாள் இந்த தானத்தை மறக்காமல் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கன்னிராசி. கன்னிராசிக்காரங்க நாளை நாள் நீங்கள் முருக பகவானை வழிபட்டு வருவது நல்லது. அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கோதுமையால் செய்யப்பட்ட இனிப்பு போன்ற உணவுப் பொருட்களை நாளை ஒரு நாள் தானம் செய்யணும். கோதுமையால் செய்யப்பட்ட எந்த இனிப்புகளையும் நாளை நாள் தானம் செய்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே வந்து நீங்கும். அதனால் கோதுமை தானியத்தால் செய்யப்பட்ட இனிப்பு மற்றும் உணவுப் பொருட்களை நாளை ஒரு நாள் தானம் செய்யுங்க. நெக்ஸ்ட்டு துளாராசி. துளாராசிக்காரங்க நாளை ஒரு நாள் முருகனை வழிபாடு செய்வது அனைத்து வல்வினைகளும் உங்களுக்கு தீர்க்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழை எளியோர்களுக்கு நாளை நாள் வெண்பொங்கலை செய்து நீங்கள் முருகனுக்கு படைத்து தானம் செய்துருங்க. நீங்கள் நினைக்காத அளவிற்கு உங்களுக்கு சொத்து சுகம் எல்லாம் சேரும். அது மட்டும் இல்லாமல் ஆதரவற்றவர்கள், ஏழை மாணவர்களுக்கு தேவைப்படக்கூடிய கல்வி உதவியை நாளை நாள் செய்து வந்தீங்கன்னா உங்களுடைய சந்ததிக்கு நன்மை வந்து சேரும். அதனால் நாளை நாள் இந்த ரெண்டில் எது வேணாலும் தானமாக பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு விருச்சிகராசி. விருச்சிக ராசிக்காரங்க நாளை நாள் முருகன் மற்றும் அம்மன் ஆலயத்திற்கு சென்று அங்கு முருகனையும் அம்மனையும் தரிசனம் செய்து வருவது நல்லது.
இயன்ற அளவு நாளை நாள் ஏழைகள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு தானங்கள் செய்து வாருங்க. கடன் உள்ளிட்ட பண பிரச்சனைகள் தீர நாளை நாள் நீங்கள் இந்த தானம் செய்வதன் மூலிமா உங்களுக்கு நல்லது நடக்கும். நாளை நாள் பானகம் வந்து தயார் பண்ணி அதை தானம் செய்வது நல்லது. ஸோ பானகம் தயார் பண்ணி அதை தானம் வந்து கோவிலில் செய்யுங்க. நெக்ஸ்ட்டு தனுசு ராசி. தனுசு ராசிக்காரங்க நாளை நாள் முருகனை வந்து வழிபாடு செய்வது நல்லது. அதோடு கொண்டக்கடலை வைத்து அதை நீங்கள் நாளை நாள் வழிபாடு செய்து பக்தர்களுக்கு தானம் செய்யணும். அதுவும் நாளை நாள் மலர் மாலைகள் முருகனுக்கு கொடுத்து பூஜித்து வரணும். நாளை நாள் இது மட்டும் இல்லாமல் சாம்பார் சாதம் செய்து அதை தானமாக செய்யணும். இதெல்லாம் நாளை நாள் செய்து வரக்கூடிய பட்சத்தில் உங்கள் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக வந்து நல்லது நடக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் இந்த தானங்கள் வந்து செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்காரங்க நாளை நாள் ஏழை பெண்களுடைய திருமணத்திற்கு தேவையான பண பொருள் உதவியை உங்கள் கைகளால் செய்யுங்க. அதுவும் கோயிலில் உழவர பணிகள் மேற்கொள்வதற்கும் வாயில்லாத ஜீவராசிகளுக்கும் நாளை நாள் தான தர்மங்கள் செய்யுங்க. இந்த மாதிரிலாம் நாளை நாள் செய்யக்கூடிய பட்சத்தில் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நினைக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே தடையே இல்லாமல் உங்களுக்கு நடக்கும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான தான தர்மங்கள் செய்திடுங்க. நெக்ஸ்ட்டு கும்பராசி. கும்பராசிக்காரங்க நாளை நாள் முருக தெய்வ வழிபாட்டை தவறாமல் செய்யணும். அப்புறம் ஏழை எளியோர்களுக்கு தேவைப்படக்கூடிய மருத்துவ உதவி செய்யணும். முடிந்த அளவுக்கு நாளை நாள் மருத்துவ உதவி செய்யுங்க. அப்புறம் நாளை நாள் கதம்ப சாதம் செய்து அதை வந்து உணவாக நாளை நாள் தானமாக வழங்கி வரணும். அப்படி செய்தீங்கன்னா வளமான வாழ்வானது கிடைக்கும். ஸோ கும்பராசிக்காரங்க நாளை நாள் பண்ண வேண்டிய தானம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுதான். நெக்ஸ்ட்டு மீனராசி. மீனராசிக்காரங்க நாளை சஷ்டி நாளில் நீங்கள் முருக வழிபாடு செய்வது நல்லது. அப்புறம் ஏழை எளியோர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் தேவையான உதவிகள் செய்யணும். அது எந்த அளவுக்கு செய்து வரீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரும். அப்புறம் ஐயப்ப பக்தர்களுக்கு நாளை நாள் அன்னதானம் செய்வதால் கூடுதல் நன்மை ஏற்படும். வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு அதுக்கப்புறம் ஐயப்ப பக்தர்களுக்கு நாளை நாள் அன்னதானம் செய்யுங்க. அந்த அன்னதானம் எது வேணாலும் செய்யலாம். எது செய்தாலும் அதில் உங்களுக்கு நன்மை ஏற்படும். ஸோ 12 ராசிக்காரங்களுமே நாளை நாள் செய்ய வேண்டிய தான தர்மங்கள் இதுதாங்க. நாளைய தையுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமை சஷ்டி வந்திருக்கிறதுனால இந்த தானங்கள் செய்யறதுனால உங்கள் வாழ்க்கை விதி மாறும். ஸோ நம்பிக்கை இருக்கிறவங்க நம்பிக்கையோட உங்களோட ராசிக்கு நான் என்ன சொன்னனோ அந்த தானத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்யும்போது தான் உங்கள் வாழ்க்கை விதி வந்து மாறும். ஸோ தான தர்மங்கள் செய்கிறது வந்து நம்மளுக்கு வந்து புண்ணியத்தை வந்து நம்மளுடைய சந்ததிக்கும் சேரும். அதனால் நாளை நாள் செய்யக்கூடிய தானத்தை வந்து நம்பிக்கையோட உங்களோட சக்திக்கேற்ப செய்யுங்க.
ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் தானம் செய்தாலும் தானம் தானம் தான். அந்த தானம் செய்கிறதுடைய புண்ணியம் உங்களுக்கும் உங்கள் சந்ததியினருக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்திலே கிடைக்கும். அதனால் நாளை நாள் உங்களோட ராசிக்கு என்ன தானம் சொல்லணும் அதை செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன தான தர்மம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த தான தர்மங்கள்லாம் செய்து பயன்பெறட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.